நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு நாய் ரொம்ப நேரமாக அந்த வடிகாலை பார்த்து பார்த்து கத்திக்கிட்டே இருந்ததாம். ஏன் இந்த நாய் அந்த வடிகாலை பார்த்து கத்துதுன்னு எல்லோருமே அதிர்ச்சி ஆனாங்க. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் நாய்க்கு நிகரான ஒரு ஜீவன் பார்க்கவே முடியாது. ஏன்னா ஒரு நாய்க்கு ஒருவேளை உணவோ பிஸ்கட்டோ போட்டால் அந்த நாய் சாகிற வரைக்கும் நன்றியை காட்டிக்கிட்டே இருக்குமா. அதே மாதிரி நாய் ஒரு நன்றியுள்ள பிராணின்னு கூட சொல்லலாம். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாய்க்கு மோப்ப சக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் காவல் நிலையத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் கூட தன்னோட அலுவலகத்தில் ஒரு நாயை வளர்ப்பாங்க. ஏன்னா அந்த நாய்க்கு மோப்ப சக்தி இருக்கிறதுனால இந்த நாயை ஒரு சில குற்றத்தையும் கண்டுபிடிச்சிருமா. அதனாலேயே காவல்துறை அதிகாரிகள் சந்தோஷமும் படுவாங்க. இதனாலேயே அதிக வீட்டில் தன்னோட குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக நன்றியுள்ள நாயை வளர்ப்பாங்க. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயும் ஒரு முதலாளி தன்னுடைய வளர்ப்பு நாயை கடல் பகுதியில் இருக்கிற ஒரு சின்ன படகுல கூட்டிக்கிட்டு போகிறாரு அந்த நாயை. அந்த நாயும் தன்னோட முதலாளி பேச்சை கேட்டு தானும் பிரயாணம் மேற்கொள்ளுது சந்தோஷமா. எப்பயுமே நாய்க்கு அதிகப்படியான மோப்ப சக்தி இருக்கிற மாதிரி பார்வை திறனும் அதிகம் கொண்டது இந்த நாய். அந்த நாய் படகுல போகும்போது திடீர்னு தண்ணியில் அதிகப்படியான ஆழத்தில் குதிச்சிருச்சு. முதலாளிக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா முதலாளி ரொம்ப பயந்துட்டார். தான் ஆசையாக வளர்த்த நாய் தண்ணீரில் மூழ்கி இறந்து விடுமோன்னு அந்த நாயை பேரை சொல்லி அழைக்கிறாரு அந்த முதலாளி. அழைக்கும்போது அந்த நாய் இதை கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்காம நீந்திக்கிட்டே போகுது. ஏன்னா அந்த தண்ணீரில் ஒரு அணில் குட்டி உயிருக்காக போராடிக்கிட்டு இருந்ததை அந்த நாய் பார்த்துருச்சு. காப்பாற்றுறதுக்காக போகுது அந்த நாய். உடனே அந்த நாய்க்கு அணில் குட்டி போனதும் அந்த அணில் உடனே நாய் தலையில் ஏறிக்கிட்டது. உடனே நாயும் தான் பயணம் மேற்கொண்ட அந்த படகுகிட்ட வந்து அந்த அணில் குட்டியை விடுது. உடனே அணிலும் தன்னுடைய உயிரை காப்பாற்றிய நாய்க்கு நன்றியும் சொல்லுது. அதே மாதிரி தாங்க அதிகமாக பெருத்த வெள்ளம் போய்கிட்டு இருக்குது. ஆற்றுல ஒரு மான்குட்டி சிக்கி தவிச்சுக்கிட்டு உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்குது. தன்னுடைய உயிரை கூட துச்சமாக நினச்சிக்கிட்டு இந்த நாய் செய்த வேலையை பார்த்து நம்மளுக்கே ஆச்சரியமாக ஆகுதுங்க. அந்த மான்குட்டியை பத்திரமா காப்பாற்றுது அந்த நாய். உடனே நாயின் முதலாளி அந்த மான்குட்டியை பத்திரமா மீட்டு தன்னுடைய தாயுள்ளத்தை காட்டுறாரு. ஆனால் அந்த நாயை பார்த்து முதலாளிக்கு ரொம்ப ஆனந்த கண்ணீராக விடுறாரு. இதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது இல்லைங்களா?
நாய் ஒரு மாதிரி நன்றியுள்ள பிராணின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தாங்க இந்த நாய் ரொம்ப நேரமாக வடிகாலை பார்த்து பார்த்து கத்திக்கிட்டே இருக்குது. எல்லோருமே இந்த நாயை பார்த்துட்டு போகிறாங்க வராங்க, அவங்கவுங்க வேலையை தான் பார்க்குறாங்க. ஏன்னா இந்த உலகம் சூழ்ச்சித்தான் ஆனதுன்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க இந்த நாய் ரொம்ப நேரமாக பார்த்து பார்த்து கத்திக்கிட்டே இருக்குது. அங்கே திடீர்னு ஒரு அம்மா மட்டும் தன்னுடைய அலுவலகத்துக்கு போகிறதுக்காக பரபரப்பாக வராங்க. ஆனால் இந்த நாய் ஏற்கனவே அந்த வடிகாலை பார்த்து கத்திக்கிட்டு இருந்தது தெரியாமல் இந்த அம்மா கத்தனதை பார்த்ததுமே ஏன் இந்த நாய் கத்துது அப்படின்னு நினச்சி அந்த நாய்க்கிட்ட வந்து தாங்கிட்ட இருந்த பிஸ்கெட்டை பாக்கெட்டை போடுறாங்க. இருந்தும் அந்த நாய் வடிகாலை பார்த்து பார்த்து கத்துது அந்த நாய். ஆனால் அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. ஆனாலும் அந்த அம்மா தன்னுடைய வேலைக்காக அலுவலகத்துக்காக போயிட்டாங்க. ஏன்னா அந்த அம்மா நாய்கிட்ட பிஸ்கெட்டு போட்டதுனால அந்த நாய் அதை பொருட்படுத்தாமல் அந்த வடிகாலில் தூக்கி கிடாவுது அந்த நாய். இருந்தும் அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியாமல் அந்த அம்மா தன்னுடைய வேலைக்காக அலுவலகத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் அந்த நாய் அந்த வடிகாலை பார்த்தது மாதிரியே கீழே படுத்துக்கிட்டே இருந்தது. ஆனால் அந்த அம்மா மீண்டும் அதே வழியாட்டி வராங்க. அந்த நாய் அங்கே இருக்கிறத பார்த்து ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆகுறாங்க அந்த அம்மா. ஏன் இந்த நாய் வடிகாலை பார்த்து பார்த்து கத்துதுன்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டே மீண்டும் அந்த நாய்கிட்ட வராங்க அந்த அம்மா. இருந்தாலும் மீண்டும் அந்த நாய் கத்துறதை பார்த்து அந்த வடிகாலை பார்க்குறாங்க அந்த அம்மா. ஒரே இருட்டாக இருக்கிறதுனால ஒன்றுமே தெரியல. உடனே வடிகாலை சுத்தம் செய்யும் ஆட்களுக்கு ஃபோன் செய்கிறாங்க அந்த அம்மா. அவங்களும் வந்து உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்குறாங்க. பார்த்தா ஒரே இருட்டாக இருக்கிறதுனால ஒன்றுமே தெரியல. உடனே சின்னதாக ஒரு கேமராவை உள்ளே அனுப்பி பார்க்குறாங்க அந்த ஆட்கள். பார்த்ததுமே எல்லோருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா அங்கே பூனைக்குட்டி இருந்தது. 1 இல்லை 2 இல்லை 4 பூனைக்குட்டிகள் ரொம்ப வலிச்சு போய் மரணத்தின் பிடியில் ரொம்ப சாகர நிலைமையில கிடைக்குது. அந்த பூனைக்குட்டி இருந்தும் இதை காப்பாற்று தான் இந்த நாய் ரொம்ப நம்மளை பார்த்து பார்த்து கத்திக்கிட்டே இருந்ததுன்னு அப்போ தான் அந்த அம்மாவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே அந்த பூனைக்குட்டியும் அந்த ஆட்கள் காப்பாற்றுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாய்க்கு இருக்கிற குணம் கூட மனிதர்களாக இருக்கிற நம்மக்கிட்ட இருக்க மாட்டேங்குது. மனிதர்களாக நம்ம இருக்கிற போது எல்லாத்துக்கிட்டையும் அன்பை காட்டுவோம், எல்லோருமே அன்பாகவும் இருப்போம். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.